ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் இளநீ குடிக்கலான் இருக்கேன். இவனுக்கு தான் என்ன பண்ற?
நான் மைக் வைக்கணும்ல, அப்பதான் சவுண்ட் கேட்கும்.
சரி சரி சரி, இவருக்கு வந்து ரோஸ் மில்க் தான் வேணுமா?
ஆஹா, எனக்கு நான் தான் சொல்லுவேன்.
சரி சரி, அப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ரோஸ் மில்க் தான் வேணும். தலைவர் உங்களுக்கு என்ன வேணும்?
நான் நீங்க ரெண்டு வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட ரெடி தான்.
ரெண்டும் கிடைக்காது, ஒண்ணு சொல்லு.
சரி சரி, இங்க இப்போ எனக்கு மிக்க நல்ல கதை இருக்கு.
அதான்
நீங்க ரெண்டு சாப்பிட ரெடி தான். ஆனா என்கிட்ட இருக்க இந்த ஒரு நூறு ரூபா மட்டும் தான். இதை வச்சு ஒண்ணு ரோஸ் மில்க் குடிக்கலாம், இல்லட்டா இளநீ குடிக்கலாம். ஆனா பைசா வச்சிருக்கிறது நான் நான் சொல்றதுதான் குடிக்கணும். நீங்க ரெண்டு, எனக்கு இளநீ தான்.
இந்த நூறு ரூபா வச்சுட்டு எங்களை மனக்கட்டு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சிருக்கானே. நீங்க எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஏதாவது சொல்லுங்கய்யா.
நீங்க எது கொடுத்தாலும் நாங்க குடிக்க ரெடியா இருக்கோம்.
நீ நீங்க திருப்பி திருப்பி அதே சொல்லாங்க.
இதனால எனக்கு ஓகே தான்.
இருக்கிறது நூறு ரூபா, ஏதாட்டும் ஒண்ணுதான் குடிக்க முடியும்.
உம் சரி, அப்போ சீட்டு வலிக்கு போட்டுருமா?
நீ நீ ஒண்ணும் சொல்லலாம். பெரிய மனுஷர் அவர், அவர் சொல்லிட்டு.
ஆ, நீங்களும் அதே சொல்லிருங்கண்ணே.
சரி, அப்போ சீட்டு குளிச்சு பார்ப்போம்.
ஆஹ் அப்ப அவன் சொல்றதை நீங்க கேட்பீங்க, நான் சொல்றதை கேட்க முடியும்.
அது எப்படி அவர் சொல்லிதான் அவ்வளவுன்னு தெரியாதுல்ல.
அவன் தானே அவன் தானே கொஞ்சம் நான் சீட்டு குடுக்கலான்ட்டு. அப்ப நீங்க வேற ஐடியா சொல்லுங்க.
அம்மா
அவன் சொன்னதை நீங்க ஏன் சொல்றீங்க?
அது எப்படி ஓகே ஆகும்? பாவம், சீட்டு குலுக்கே போட்டு பாத்துறோம்.
ஏமாத்த கூடாது.
ஏமாந்த மாட்டேன். அதனால உங்க கண்ணு முன்னாடியே
சரி, எப்படி கான்செப்ட் எப்படி சொல்லுங்க? சீட்டு எப்படி கொடுக்குவ?
ரெண்டு சீட்டு இளநீர் ஜூஸ் ரெண்டு
என்ன ஜூஸ்?
இது எனக்கு rose milk.
Rose milk juice
Rose milk spelling சொல்லுங்க. அதுக்குள்ள நீங்க குடுக்கலாமா இல்லையா? நான் அவர் சொல்லட்டு.
அவரு அது அது எழுதிதான் காட்டுவாரு, எழுதிதான் காட்டுவாரு. நீங்க எழுதி காட்டுங்க.
எழுதி காட்டிடுறேன்.
ஆமா, எழுதி.
சரி ரைட்டு, பேப்பர் பண்ண எடுத்துறாங்க.
சரிங்களா? சரி, இருங்க.
ஓகே சரி.
One hour later.
Anand, இவர் பேப்பர் பண்ண எடுக்க போனாரா இல்ல வேற ஏதாவது பிள்ளைகளை சைட் அடிக்க போயிருக்காரா?
ம் தெரியல
போய் இங்க ஒரு ஒரு மணி நேரம் ஆயிட்டு என்னத்தை தான் செஞ்சுட்டு இருக்காரு
இல்ல, வேற எங்க அவர் அவர்கிட்ட போய் வாங்க போயிட்டாரு அவர்ல.
தெரியல. இருக்குமோ?
தெரியலையா,
சரி நீ போய் பாத்துட்டு வா. அவர் என்ன செய்தாருன்னு மட்டும் போய் பாத்துட்டு வானே.
பாத்துட்டு வரேன்.
சரி
ஓகே, பேப்பர் பேனா ரெடி. ஸ்டார்ட் பண்ணுவோமா?
சரி, நீங்க மட்டும் இருந்தீங்க அவனுங்க.
யாரியா?
யோ, உங்களை தேடி தான் வந்தேன். இதுல உட்கா ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தாங்களா?
அப்படியா? நான் பார்க்கலையா? நான் இப்படிதான் வரேன், நான் பார்க்கலையா?
இருங்க, இவன் வேற எங்க போய் தொலைஞ்சானோ. போன் அடிக்க எங்களுக்கு தெரியும் போன் அடிக்கிறது.
போன் அடிச்சு கூப்பிடுங்க, எங்க இருக்காருன்னு கேளுங்க. சரி, அடிங்க அடிங்க.
ஆளை பாருங்களேன், இங்க இருந்தவனே உங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஸ்பீக்கர்ல போடும்.
நீங்கள் அழைக்கும் நபர் வேறொரு நபருடன் பேசிக் கொண்டு உள்ளார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது சிறிது நேரம் கழித்து பின்.
அவர் எங்கேயோ கடலை போட்டு இருக்காருயா அவ ஆள்கிட்ட.
எங்கேயோ இருக்கான், நம்ம அதை கண்டுபிடிக்கணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்துருவோம்.
வாங்க, நீங்களும் வாங்க. கேமராமேன் சிவானந்த் வாங்க. எங்கேயா போய் தொலைஞ்சுட்டான்.
எங்க போனாலும்
என்ன சவுண்டு ஏதோ கேக்குது. சவுண்ட் இங்கதான் கேக்குது. வாங்க, அவனை தூக்குவான். எவகிட்டயே கடலை போட்டுட்டு இருக்கான். பாருங்க இவன் என்ன செஞ்சுட்டு இருக்கான் கல்லப்ப. இவன் தலைவரை தேட போனான். இருங்க, நான் போனை பிடுங்கிருந்தேன்.
வா வா வா. ஏங்க புச்சுமா யாரு இந்த புச்சுமா? ஹலோ புச்சுமா,
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு
ஹலோ புச்சுமா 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 யார்?
கட் பண்ணிடு கட் இல்ல இல்ல
பாருங்க, இங்க பாருங்க.
உங்க
என் ஃப்ரெண்டுல ஃப்ரெண்டு
ஃப்ரெண்ட புச்சுமா. நீ நீங்க ஃப்ரெண்ட் என்ன சேவ் பண்ணுவீங்க?
ஃப்ரெண்டு இல்லாட்டா பேர் போட்டு சேவ் பண்ணேன்.
இது என் ஃப்ரெண்டு தான்
நீ நீ தலை கேமராமேன், நீங்க ஃப்ரெண்ட் எப்படி சேவ் பண்ணுவீங்க? நீங்க என்ன புச்சுமா?
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான் சார், உங்களுக்கு தெரியாது.
ஃப்ரெண்டுக்கு போன் அடி நாங்க பேசணும்.
வேண்டாம்
உனக்கு தலைவரே ரோஸ் மில்க் ரோஸ் மில்க் கிடையாது, இளநீ மட்டும்தான்.
நான் தலைவர் நான் தலைவர் தான் பார்க்க வந்தா சீட்டு குடி போட்டோம்.
உன்ன சொன்னாலே செஞ்சியா?
வாங்க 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 சீட்டு குடி போட்டுருவாங்க.
சரி நல்லா கதையா இருக்க.
சரி சரி, பாவம் அவரை பார்க்க பாவமா இருக்கு, அவரு சீட்டு குளிக்க போட்டுருவோம்.
சும்மா புச்சுமா புச்சுமா போன் அடிங்க, புச்சுமாட்ட பேசணும். புச்சுமா.
என்னடே சாமி உட்காருங்க தலைவர்.
ம் சரி ரைட்டு.
சரி, அப்போ
யோ யோ நீங்க என்னையா திருப்பி வச்சுட்டு வந்துட்டீங்களா?
சீட்டு குடி.
போய் எடுத்துட்டு எங்கேயா வச்சியே போங்கய்யா. இவர் ஒருத்தர்.
நான் அவரை தேர்ந்து பணியில இருந்தான்ல, அதனால
நானும் அவர் தேடுறதுதான் இருந்தேன். போன் வந்துச்சு, சரி கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன்.
ம் யாரு ஃப்ரெண்டு?
சரி
ஃப்ரெண்டுடா.
புச்சுமா புச்சுமா.
பேப்பர் பேனா ரெடி, என்ன பண்ணலாம்
நீங்க யாரையாட்டும் ஃப்ரெண்டு புச்சுமான்னு சொல்லுவீங்களா? நீங்க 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 யாரையாச்சும் சொல்லுவீங்களா? இவர் சொல்லுவாரு. அப்ப இவர் எப்படிப்பட்ட ஆளு உங்களுக்கே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
நான் நல்ல பையன் சார், உங்களுக்கு தெரியாது.
சரி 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 ரைட்டு எழுதுங்க.
வாங்க
எல்லாம் வந்திருக்கல, ஆன்ல தானே இருக்கு.
சாம்
வீடியோ எடுத்து கட் பண்ணிட்டீங்களா?
சாம் புத்திமாவெல்லாம் கட் பண்ணிடுறேன்.
புச்சுமாவை கட் பண்ணணும்.
ஆமா
சரி சரி தலைவரை புச்சுமாவை கட் கட் பண்ணிடும்.
பண்ணிடுவோம்.
சாம், அந்த கட்டுல அவளுக்கு எனக்கு கட்டுல வீடியோல கட் பண்ணு.
சரி அப்ப நீ சொல்லு புச்சுமா யாருன்னு மட்டும் சொல்லு, கட் பண்ணிடும். நீ உண்மை சொன்னா கட் பண்ணிடலாம், இல்லாட்டா அந்த வீடியோல ஒரு புச்சுமா இருக்கும்.
எதுக்கு ரெண்டு இல்ல சார்,
எந்த ஒரு
சரி
எந்த ஒரு தெரியல என்ன கேட்கணும்.
ஓ எழுதிடலாம்ல இதானே.
எழுதுங்க.
உங்களுக்கு என்ன?
எனக்கு வந்து என்ன சொன்ன மறந்துட்டியா?
நீங்க இளநீர்
இளநியா?
எல்லாம் எனக்கு ரோஸ் மில்க்.
என்னையா இன்ஜினியரிங் நீங்க தமிழ்ல எழுதிருக்கீங்க.
இளநீர்
சரி பரவாயில்ல. இதுனா இவ்வளவு பெரிய
ஏழு தமிழ்நாட்டுல தமிழ்ல தான் எழுதணும்.
தமிழ்நாட்டுல இருந்து என்னையா எப்படி சொல்றாங்க?
சரி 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 உடனே ஏதாட்டும் ஒன்று சொல்லி நம்மளும் ஒம்பளை இழுத்து விட்டணும்.
சரி ஓகே, உங்களுக்கு
எனக்கு ரோஸ் மில்க்.
ரோஸ் மில்க்.
என்னையா ரோஸ் தமிழ்ல இருக்கு, மில்க் இங்கிலீஷ்ல இருக்கு.
இது வந்து வாட்ஸ்அப் டைப்பிங்யா, இங்கிலீஷ்.
ஓ சரி சரி.
சரி ஓகேவா?
ஓகே ம் சரி போட்டு பாத்துறோம்.
ஓகே
ஆஹா நீ செய்யக்கூடாது.
நான் சுருட்ட ஏழு ஏழு
நீ புச்சுமா புச்சுமாவை போட்டு பார்த்தா போதும். அங்க கொடுங்க.
வேணாங்க, நானே பண்றேன்.
நானே டீப் சவுண்ட் தனியா வரும் பாத்துக்க. ரெண்டு சுருட்டி இருக்கு, அது வந்து கட்டமா இருக்கும்.
புச்சுமா
இன்னைக்கு எடிட்டிங் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம். நீ புச்சுமா யாருன்னு சொல்லு.
ஓகே
இப்ப யார் எடுப்பா குளுக்குறது?
யார் எடுப்பா?
யார் எடுப்பா?
பொதுவான ஒரு ஆள்.
பொதுவான ஆள் யார் இருப்போம்? கேமராமேன் தான்.
கேமராமேன். கேமராமேன் எடுக்கட்டும்.
சரி ரைட்.
நம்ம அங்க அவர்கிட்டயே அந்த பொறுப்பை
இல்ல இல்ல
ஆமா, அங்க
ஒப்படைச்சிடலாம்.
இதுல போட்டு இங்க போட்டுறேன், இங்க போட்டுறேன்.
இங்க போடுங்க, அவரே வந்து எடுப்பார். நீங்க போய் கேமரா வாங்க, போங்க போங்க
கேமராமேன் போயிடுங்க.
போங்க, வாங்க, நீங்க உள்ள வாங்க சார்.
கேமராமேன் எதுக்கு இந்த லாட்டில தேங்கலன்னா, கேமராமேன் இப்படி ஜூஸ்லாம் குடிக்க மாட்டாரு, அவர் ஒன்லி பீர். அப்படிதானே கேமராமேன்? உங்களோட கருத்து ஒண்ணும் சொல்ல இல்லையா?
என்னைக்குமே என்னைக்குமே நம்ம சொல்றதான் ஜெயிக்கும், பார்த்துக்கிடுங்க. இளநீர் இளநீர் ஃபைனலா நாங்க இளநீ கடைக்கு வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இளநீர் தான் வந்திருக்கு.
நம்ம தாத்தாவை மறைக்காதல, தாத்தா தான் இளநீ விட்டு தர போறாங்க.
தாத்தா
ஓகே, நாங்க இளநீ குடிக்க போறோம். ஓகே, டாட்டா. ஆ இரு, கட் பண்ணிட்டியோ? ஏதோ ஒன்று பண்ணுவாங்களா? ஆ லைக் பண்ணிருங்க,
ஷேர் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அங்க பார்த்து சொல்லணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.